எல்லாரும் ஒரு நிமிடம் ஓ முழங்கால் படியிட்டு, ஹalleluya. ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல இருக்குதுங்க. எல்லாரும் முழங்கால் படிட்டு, முழங்கால் படிச்சு முடிஞ்ச முழங்கால் படிட்டு, நம்ம சுகமா ஆரோக்கியமா இருக்கும் பொழுது, பலன் இருக்கும்போது ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படிட்டு, அப்பா அப்பா எங்களுக்கு பலன் கொடுத்திருக்கீங்களே, எங்களுக்கு சுகம் கொடுத்திருக்கீங்களே, எங்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கீங்களே, எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கீங்களே ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏசு ராஜாவே உம்மை ஆராதிக்கிற சாமி. ஹல்லேலூயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை அப்பா. எங்களை நேசிக்க, எங்களை அரவணைக்க, எங்களை நடத்த ஐயா நான் எங்கள் இல்லை என்றால் ஐயா நாங்கள் என்னைக்கோ மண்ணோடு மண்ணா போயிருப்போம். ஒன்றுக்கும் உதவாத எங்களை, ஒரு மண்ணுக்கும் லாக்கில்லாத எங்களை ஐயா இம்மட்டுமா உம்முடைய கரத்தினால் எங்களை எடுத்து தூக்கி ஐயா எங்களை உயர்த்தி வச்சிருக்கீங்களே ஐயா. உம்முடைய கரம் குறுகிற்றோ? கர்த்தருடைய கரம் குறுகிற்றோ? குறுகவில்லை. அவர் பெருக்கத்தின் கரம், அவர் ஆசீர்வதிக்கிற கரம், நம்மளை தூக்குற கரம், நம்மளை உயர்த்துகிற கரம், நம்மளை பாதுகாக்கிற கரம். என் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏன் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான்.
உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை
அன்புக்கு முன்னால இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
உங்க மனசு பெருசு.
உங்க அன்புக்கு முன்னால இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏன் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
நினப்பாவே இருப்பவரே ஏசையா,
தாவீத நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே, தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே, தானி நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே, தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதா, இந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலு உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏன் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏழையன்னு நினைச்சவரே, தாயின் கருவில தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைச்சவரே, பெரியவனாய் மாற்றினீரே. ஏழையன்னு நினைச்சவரே, தாயின் கருவில தெரிஞ்சவரே, பெயர் சொல்லி அழைச்சவரே, பெரியவனாய் மாற்றினீரே. அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசு.